Hi friends, welcome to my channel. பலாக்காயை ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள், வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பலாக்காய் மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் நாலு ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கேன். கார்லிக் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஆனியன் ஆயிலில் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதும் ஒன்றரை ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சூரியனுக்கான பேஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பலாக்காயை வேக வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். பலாக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி மோரில் போட்டிருக்கேன், கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு. குக்கரில் தேவையான அளவு தண்ணி, உப்பு, மஞ்சள் சேர்த்து பலாக்காவையும் சேர்த்து ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு மேரினேஷனுக்கு உப்பு, மஞ்சள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்துருக்கேன். இந்த பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். பலாக்காயை போட்டு தண்ணி ஊற்றாமல் நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். அதனால ஃபஸ்ட்டே இந்த பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பலாக்காய் நல்லா வெந்திருக்கு, முழுசு முழுசாகவும் இருக்குது, அதே நேரத்தில் சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ பலாக்காவையும் போட்டு ரெண்டு ஸ்பூன் கர்ட் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவுமே நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா ஐட்டம்ஸை நல்லா பலாக்காயோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எப்படி மிக்ஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகணும். மசாலா ஐட்டம்ஸோட பலாக்காய் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஆல்ரெடி வெந்ததுனால ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும்னு இல்லை, ஓரளவுக்கு கலர் மாறணுன்னு எடுத்துடலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க மஞ்சூரியன் பேஸில் ஒரு ஸ்பூன் வினிகர் சேர்த்துருக்கேன். ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பலாக்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். பலாக்காயில் அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. சுவையான palakkaimanchurian ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.